இந்த காலத்தில் பெண் தொழில் முனைவோர்கள் பல வகையில் அவங்க துறையை சார்ந்து முயற்சி பண்ணுறத பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நான் வந்து ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கிறேன், எனக்கு வந்துட்டு வெளிநாட்டில் ஒரு இரண்டு வருட அனுபவம் இருக்கிறது அப்படின்ட்டு இந்த நிறுவனத்தை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பித்த நிறுவனத்தில் ட்ரெடிஷனலாக குழந்தைகளுக்கு தேவையான ஒரு ப்ராடக்டை நாங்கள் தயாரித்து கொடுக்கணும் அப்படின்ற விதத்தில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு ஐந்து வருடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ந்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த நிறுவனத்தில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, இங்கே என்ன வகையான கேட்டகிரிஸ் இருக்குது, வெரைட்டி இருக்குது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது, அப்புறம் இந்த ப்ராடக்ட் உங்கள் ஊர்லேயும் கிடைக்குமா, இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாமா, இப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு அவங்க பதில் சொல்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் வந்துட்டு ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். இப்போ அவங்கள மீட் பண்ணுறதுக்கு தான் சேலத்தில் இருக்கக்கூடிய சின்ன திருப்பதிக்கு தான் வந்திருக்கிறேன். அவங்க நிறுவனத்தோட பேர் லக்ஷனா பட்டு டாட் காம். இது ஆன்லைன்லேயும் அவைலபிள் இருக்கிறது. இப்போ நம்ம அவங்கள மீட் பண்ணி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
பெண்களுக்கு மிக பிடித்தமான ஆடை அப்படின்னா பட்டுங்க. அந்த பட்டு வந்து நம்ம குழந்தைகளுக்கு உடுத்தி பார்க்கறதுல பேரானந்தம் நமக்கு கொ- இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரெடிஷ்னல் வியரை தான் நாங்கள் எங்களுடைய நிறுவனமான லக்ஷனா பட்டு டாட் காமில் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஹாய், என்னுடைய பேர் ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் ஃப்ரம் லக்ஷனா பட்டு டாட் காம்.
எங்களுடைய நிறுவனம் சேலம்ல இருக்கக்கூடிய சின்ன திருப்பதியில லொக்கேட் ஆயிருக்குங்க. கடந்த அஞ்சு வருஷமா எங்களுடைய நிறுவனமாகிய லக்ஷனா பட்டு டாட் காமை நாங்கள் சிறப்பாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய நிறைய கேட்டகரிஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸை பற்றி நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண இருக்கேன். இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லவே இருக்கேன். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
உங்கள் ப்ராடக்டில் எத்தனை வகையான கேட்டகரி இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்களுடைய நிறுவனத்தில் மூணு கேட்டகரிஸ் இருக்குங்க சார். இந்த மூணு கேட்டகரிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆரி ஒர்க் ஒரு கேட்டகரிங்க. ரெண்டாவது ஃபேப்ரிக்லேயே நம்ம ஃபேப் ஸ்கர்ட்டில் என்ன டிசைன்ஸ் வருதோ அதை அப்படியே டாப்பில் இம்ப்ளை பண்ணுறக்கூடிய செகண்ட் கேட்டகரிங்க. Third one micro stones use பண்ணி தேர்ட் கேட்டகரி நம்ம கொடுக்குறோம் சார். இப்போ எங்ககிட்ட உள்ள ஆரியில் இருக்கக்கூடிய மூவபிளான டிசைன்ஸை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள், ஒரு நல்ல பாட்டில் க்ரீனு. பாட்டில் க்ரீனில் நம்ம அந்த பாட்டில் க்ரீனில் உள்ள ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி அதுக்கான த்ரெட்டு போட்டு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு இருக்க மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். நாப்பழ கலருங்க. இது பாருங்கள், நமக்கு ஸ்கர்ட்டில் என்ன இருக்கோ அந்த கலரை யூஸ் பண்ணி நம்ம இந்த நெக் டிசைனில் நம்ம வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட அது ரிலேட்டடாக நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் க்ரீன் கலர், க்ரீன் கலரும் அப்படி தான். ஸ்கர்ட்டில் என்ன மெட்டீரியல் கலர் இருக்கோ அந்த கலரை நம்ம டாப்பில் இம்ப்ளை பண்ணியிருக்கோங்க. தென் இந்த ஃபே ஃபேமஸ் க்ரீன் கலருங்க. க்ரீன் கலர் யூஸ் பண்ணி க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சுட்டு அந்த த்ரெட்டு நம்ம யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஆனந்தா ப்ளூ, இந்த ப்ளூவில் இருக்கக்கூடிய அந்த டிசைனை நம்மளுடைய நெக்கில் நெக்கில் ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டோன்லேயும் அவுட்லைன் கொடுத்துருக்கோம் அந்த ப்ளூ கலரில். இதுவும் கைண்ட் ஆஃப் ஆரி ஒர்க் தானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக் டிசைன் கொடுத்துருக்கோம். தென் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்டர் மட்டும் ஸ்லீவில் வர மாதிரி ஒரு thirteen to fifteen year girl adult போடுற மாதிரியான ஒரு காஸ்டியூமுங்க. இதில் வந்து நமக்கு ஷால் தேவை, எனக்கு ஷால் மஸ்ட்டு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம ஷாலும் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இதனுடைய price range thousand five hundred to thousand seven hundred வரும் சார்.
இப்போ இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் காட்டினீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வரும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், கிட்ஸுக்கான ஆரி ஒர்க் டாப் இருக்கக்கூடிய ஒரு காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது சார். இது வரைக்கும் நம்ம ஆரி ஒர்க்குக்கான டிசைன்ஸ் பார்த்தோங்க. இப்போ நம்ம ஃபேப்ரிக்லேயே நெக் டிசைன்ஸ் வைக்கக்கூடிய fabric based neck design the second category பார்க்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல green colour jacquard fabric, then long size big size border இருக்கக்கூடிய ஒரு பாட்டமுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த இந்த பேஸ்டு க்ரீன் கலர் பேஸ்டாக நம்ம ஒரு டாப் போட்டிருக்கோம். இந்த ஃபேப்ரிக்கை ஜக்கார்ட் ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி நெக் டிசைன் கொடுத்துருக்கோம். நெக்கில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் பேஸ்டு நெக்குங்க இது. இதில் ஒரு ரோப் கொடுத்து இந்த ரோப் வந்து ரொம்ப அழகாக இது வந்து குழந்தைகளுக்கு போடும் பொழுது ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கக்கூடியதுங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பஃப்டு ஸ்லீவுங்க. பஃப்டு ஸ்லீவு நார்மலாகவே நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வியர் பண்ணியிருக்க மாதிரி ஒரு பிக்கும் நான் அவங்களுக்கு இதோட டைஅப் பண்ணுறேங்க. இதனுடைய ஃபுல் வியூ பாருங்கள். இது வந்து ஒரு ஃபோர் இயர் பேபிக்கு போடக்கூடிய ஒரு பட்டு பாவாடைங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியோர் வயலட்டுங்க. வயலட் கலருடைய ஒரு பிக் சைஸ் பார்டர் இருக்கக்கூடிய ஒரு பாட்டமுங்க. இதனுடைய டாப் பார்த்தீங்கன்னா the same self கலருங்க. அதில் இருக்கக்கூடிய காப்பர் கலரில் நம்ம டிசைன் பண்ணி பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இதுவும் ஃபேப்ரிக் பேஸ்டு நெக் டிசைனுங்க. தென் அடுத்தது ஒரு green colour with pink colour இருக்க மாதிரி ஓவர் கோட் மாடல் இருக்க மாதிரி ஒரு டாப்புங்க இது. தென் இது copper based different fabric based neck டிசைனுங்க. இது வந்து பா நெக் உள்ளது. இதுலேயும் நம்ம பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்கோங்க. தென் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நம்ம பட்டு பாவாடையோட நெட்டு டி மேட்ச் பண்ணி பண்ணியிருக்கோம். நெட்டில் நம்ம வந்து பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்கோங்க. தென் இந்த ஃபேப்ரிக்கை ஸ்கர்ட்டினுடைய பேஸ் ஃபேப்ரிக்கை ஜக்கார்ட் ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி நெக் டிசைன் கொடுத்துருக்கோம். ஜக்கார்ட் ஃபேப்ரிக்கினுடைய the same fabric வச்சு அந்த ஃபேப்ரிக்லேருந்து ஒரு ஹாஃப் ஷர்ட்லேயே ஒரு ஹாஃப் போர்ஷன் வரைக்கும் நமக்கு பாட்டம் ஸ்கர்ட் மெட்டீரியல் வர மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபோர் இயர் பேபிக்கு போடுற மாதிரி இருக்கும். The same model நமக்கு ஒன் இயர்லேருந்து டென் இயர் கிட் வரைக்கும் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கலருங்க. இது ஒரு மைல்டான ஒரு சாண்டல் வித் ப்ளூ இருக்க மாதிரி, ஸ்கை ப்ளூ இருக்க மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேப்ரிக்குங்க. லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு டூ இயர் கேர்ளுக்கு போடுற மாதிரியான ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுங்க. Rose colour with green colour. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் போடும்போது ஒரு ரிச் லுக்கு கொடுக்குங்க. ட்ரெடிஷ்னல் வியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் போடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கு கொடுக்குங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுடைய ஜக்கார்டு வச்சு யூஸ் பண்ணிவிட்டு க்ரீன் வித்து பிங்க் ரெண்டும் நியர்பையில் வர மாதிரி இருக்கும்போது இது ரொம்ப அழகாக இருக்குங்க குழந்தைங்க போடும்போது. தென் மழைச்சாரல் மாதிரி ஒரு rose colour, then violet, light violet இருக்க மாதிரி ஒரு ஸ்கர்ட் மெட்டீரியலுங்க. தென் அதுக்கானது the self colour, self colour இருக்க மாதிரி நெக் டிசைன் கொடுத்துருக்கோம். காப்பர் கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குங்க. இது நம்ம லக்ஷனா பட்டு டாட் காம் அப்படின்ற நம்மளுடைய ஷாப்பில் ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கக்கூடிய யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நான் உங்ககிட்ட இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். நம்மளுடைய ஷாப்க்கு நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு டேரெக்டாக காமிக்கிறேன். தென் மேனிக்யூனுக்கு வந்துடலாம். மேனிக்யூனில் பாருங்கள், ஒரு பிங்க் கலரில் ஒரு டாப்பு, ஃப்ளாரல் ப்ளீட் டிசைன் இருக்க மாதிரிங்க. தென் நெக் டிசைனு நம்ம ஸ்கர்ட் மெட்டீரியல்லேருந்து ஸ்கர்ட் ஃபேப்ரிக்ஸை எடுத்து நம்ம செல்ஃப் செல்ஃப் கலரில் டாப் போட்டு டிசைன் பண்ணியிருக்கோங்க. ஸ்லீவ் பாருங்கள், puffed sleeve with green colour border. இதனுடைய ஃபுல் லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும்.
சார், இந்த மாதிரி ஃபேப்ரிக் பேஸ்டு நெக் டிசைன்ஸ் இது வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நமக்கு சார்ஜ் பண்ணுறோம் சார். கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட்குள்ளே வரும் sir. Five to ten years கேர்ள்ஸ்க்கு thousand two hundred அந்த ரேஞ்ச் வரும் sir. Then ten year to fifteen year sixteen இயர்ஸ்க்கு பேஸ்ட் ஆன் மெட்டீரியல் யூஸ்டுங்க சார். எவ்வளோ ஃபேப்ரிக்ஸ் நம்ம போட்டு அவங்களுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ப்ரைஸஸ் வந்து நம்ம கோட் பண்ணுறோம் சார். இது வரைக்கும் நம்ம ஃபேப்ரிக் பேஸ்டு நெக் டிசைன் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா the third கேட்டகரியான மைக்ரோ ஸ்டோன்ஸ் பார்க்க போகிறோங்க. மைக்ரோ ஸ்டோன்ஸ் வந்து நம்மளுடைய தேர்ட் கேட்டகரிங்க. இந்த ஸ்கர்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாம்பழ எல்லோ கலரில் இருக்கக்கூடிய காப்பர் பேஸ்டு பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கர்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அழகாக ஒரு you cut மாதிரி கொடுத்துருக்கோம். தென் மைக்ரோ ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்லையும் காப்பர் கலரை வந்து நம்ம நெக் டிசைனில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேங்க. இது வந்து ஒரு four to five years babies போடுற மாதிரியான ஒரு டாப்புங்க, டாப் அண்ட் ஸ்கர்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா kid one to two year குழந்தைங்க போடுற மாதிரியானதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக்கான ஒரு கலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேடி போனால் கூட இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் வந்து நமக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டார்க் அண்டு பார்டரோட நமக்கு ரவுண்ட் ஷேப் உள்ள ஒரு டிசைனு. இந்த நெக் டிசைன் பாருங்கள் யூனிக்காக இருக்குது. ஸ்லீவ்லேயும் நம்ம ஸ்கர்ட்னுடைய அந்த காம்பினேஷனை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தென் இது பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டு கலர், ஒரு ரோஸ்லேயே ஒரு டிஃப்ரெண்ட் கலரு. இதில் ஒரு நம்ம கிராஸ் நெக் இருக்க மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு போ மாதிரி கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஸ்லீவ் எல்லாம் பஃப் ஸ்லீவ் ரொம்ப அழகான ஒரு டிசைனாக இருக்குது இது நமக்கு. தென் ஒரு ப்ளூ இங்கே பாருங்கள். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெட்டீரியலுங்க. இந்த மெட்டீரியல் வந்து கோரா காட்டன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் இது. இது பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கும்போது. இதுலேயும் நம்ம மைக்ரோ ஸ்டோன் டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். இந்த மைக்ரோ ஸ்டோன் ஸ்டோன் டிசைன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வியர் பண்ணும்போது அவ்வளவு அழகாக இருக்குங்க. இது வந்து ஒரு three to four year baby போடுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷாப்பில் செவன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட்குள்ளே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். பேஸ்ட் ஆன் மெட்டீரியல் யூஸ்டுங்க எல்லாமே. தென் அந்த பாக்ஸ் மெட்டீரியல் எடுமா, இது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலருங்க. இந்த க்ரீன் கலரில் வந்து நமக்கு காப்பர் கலர் ஸ்டோன் போட்டிருக்கோம். தென் பாடி ஸ்கர்ட் இருக்க மாதிரிங்க, பாடி யூஸ் பண்ணிட்டு பாடி ஸ்கர்ட் இருக்க மாதிரி. இதனுடைய பார்டர் பாருங்க, ஒரு நல்ல மெரூன் கலரில் செல்ஃப் கலர் மெட்டீரியல் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் நெக்கு டிஃப்ரெண்ட் லுக்குங்க. இதில் ஸ்லீவ் பாருங்க, ரொம்ப அழகாகவும் ரொம்ப நீட்டாகவும் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் நம்ம. யூனிக்கான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அடுத்தது இடமா இதுவும் ஒரு பாடி ஸ்கர்ட்டுங்க. ஏ நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்லேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னரில் வந்து ஒரு நல்ல ஒரு லைனிங் மெட்டீரியல் கொடுத்து ரொம்ப நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம்.
ஸ்டிச்சிங்கில் நம்ம எந்த வகையிலுமே காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லைங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டு கொடுக்க கொடுப்போம் நம்ம நம்மளுடைய லக்ஷனா பட்டு டாட் காமில். நான் காமிக்கிறது மட்டும் இவ்வளோ தான் இருக்கா உங்ககிட்டன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நிறைய நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கலெக்ஷனை வந்து நீங்கள் பிக் பண்ணிட்டு போங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட்லேயே ஒரு ப்ளூ, இதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனு வித் பெல்ட்டோட. மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் நம்ம பெல்ட்டோட தாங்க கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு பெல்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வேணுங்க, எனக்கு இந்த மாதிரி வேணும், அப்படி வேணும், நீங்கள் உங்களுடைய விஷயங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நாங்கள் எங்களுடைய ஷாப்பில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்லீவ் பாருங்கள், நல்ல ஒரு பஃப் ஸ்லீவு, மைக்ரோ ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கோம். தென் பெல்ட்டுங்க. இது வந்து ஒரு three to four years baby போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் ஒரு நல்ல லுக்கு கொடுக்குங்க, சூப்பராக இருக்குங்க. தென் அதுலேயே நம்ம அடுத்த ஒரு மாடல் பார்க்கலாம். ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ண மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த மேனிக்யூனில் வியர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஓவர் கோட் இருக்க மாதிரி. இந்த ஓவர் கோட் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டா டாப்புங்க. இது வந்து பாடியோட அட்டாச் ஆகிருக்கும். சில குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நேரம் என்னால் பட்டுப்பாவாடையெல்லாம் என் குழந்தை வியர் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னும் போது நம்ம இந்த ஓவர் கோட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். தென் எப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறோமோ அந்த டைம் மட்டும் அந்த ஓவர் கோட்டை வந்து நம்ம வந்து வியர் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி இருக்குது. இப்படி ஓவர் கோட்டை எடுக்கும் போது அது நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ஓவர் கோட்டில் நான் உங்களுக்கு பைப்பிங் கொடுத்து நல்லா அழகாக நேர்த்தியாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ட்ரெஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஹாஃபுக்கு கீழே நம்ம வந்து லைனிங் கொடுத்துருக்கோம். உள்ள குழந்தைகளுக்கு இரிட்டேட் பண்ண முடிய பண்ணாத மாதிரி ஒரு காட்டன் ஃபேப்ரிக் வந்து நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு. இந்த காஸ்டியூம்னுடைய ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா three to four years baby போடுற மாதிரி இருக்குங்க. இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க. இதுதான் நம்ம லக்ஷனா பட்டனுடைய ஸ்டிச்சிங் யூனிட்டுங்க. நம்ம ஷாப்பில் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கிட்ஸ்க்கு நம்ம வியர் பண்ணி பார்க்குறதுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம் ரெடி பண்ணியிருக்கோம் சார். இதில் mirror attached and fan facility இருக்குது. ஸோ ஸ்பேஷியஸாகவும் இருக்கும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பார்த்து அவங்களுடைய ஃபிட்னஸ், அவங்க ட்ரெஸ்ஸினுடைய ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் வந்துட்டு என்ன கேட்டகிரி, என்ன மாதிரியான வெரைட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி ஆர்டர் பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், நம்மளுடைய ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம வெப்சைட்டில் W W dot Lakshana Pattu dot com அப்படிங்கிற நம்மளுடைய வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ஒரு செவன்ட்டி ஃபைவ் அபோவ் ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து அதில் போஸ்ட் பண்ணியிருக்கோம் சார். அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் டச் பண்ணிவிட்டு அதில் நம்மளுடைய கோட் நம்பர் இருக்கும் சார். அதில் நம்ம டச் பண்ணிவிட்டு நம்ம அதர் வெப்சைட்ஸில் நம்ம எப்படி நம்ம ஆர்டர் போடுறோமோ the same பேட்டர்னில் பை ஆப்ஷன் இருக்கும் சார். அதில் நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய ப்ராடக்ட் ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம ஒரு five to five to six courier சர்வீஸில் டைப் வச்சுருக்கோம் சார். சார் அவங்க மூலிமா நம்ம ஒரு டூ டேஸில் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
ஓகே மேடம், இப்போ வந்துட்டு கஸ்டமைஸ்டாக கேட்குறவங்களுக்கு எப்படி வரும்?
கஸ்டமைஸ்டுன்னும் போது நம்ம டூ த்ரீ டேஸ் எக்ஸஸாக நமக்கு தேவைப்படும் சார். ஏன்னாக்கா அவங்களுடைய அவங்களுடைய பர்சனல் மெஷர்மெண்ட்டை நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. அவங்க ஃபேப்ரிக்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் சார்.
இப்போ வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் செஞ்சால் அவங்களுக்கு அனுப்ப முடியுமா?
தாராளமாக அனுப்பலாம் சார். ஏன்னா நம்ம நம்மளுடைய தாட்டே வந்து வேர்ல்டு வைடு பண்ணணுன்றது தான். ஒன்ஸ் அவங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய Whatsapp நம்பர் மூலியமாக நம்ம காண்டாக்ட் பண்ணினாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அதர் வெரைட்டிஸையும் நம்ம எடுத்து காமிக்கலாம். அவங்களுக்கு என்ன எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ, எந்த ஒரு காஸ்டியூம் பிடிச்சிருக்கோ அவங்களுடைய மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதை கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பேக் பண்ணி நம்ம சர்வீஸ் பண்ணலாம் சார். தாராளமாக பண்ணலாம் சார்.
இப்போ அவங்க லைவாக பார்த்து வாங்கணும்னா அதுவும் பாசிபிள் இருக்கா?
ஷோராக இருக்குது சார். Whatsapp மூலிமா அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம வீடியோ காலிங் மூலிமா நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அவங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கலாம் சார்.
இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதில் நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸு, அவங்களுடைய வெல்விஷர்ஸ், அவங்களுடைய குழந்தைகளுக்கு சேல் பண்ணலாம். ரீசெல்லிங் ஆப்ஷன் இருக்கவங்க எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய டிசைன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் அது ரிலேட்டடாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஷாப்பில் வச்சு டிஸ்பிளே பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட்டு பிடிச்சிருக்கு, நாங்கள் இங்கே வச்சு அப்ராட் கண்ட்ரீஸில் வச்சு நம்ம ப்ராடக்டை சேல் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வேர்ல்டு வைடு சேல் தான் எங்களுக்கு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். Whatsapp மூலிமா நீங்கள் எங்களை ரீச் பண்ண முடியும். நீங்கள் எங்களை ரீச் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இது பற்றின டீட்டெயில்ஸ், இது பற்றின என்னென்ன ஃபேப்ரிக்ஸ், ஆல் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
உங்களுடைய Whatsapp நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணுன்னா எங்களுடைய Whatsapp நம்பரான seven five three double zero nine zero triple four அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? லக்ஷனா பட்டு டாட் காம்லேருந்து திருமதி ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் வந்துட்டு அவங்க நிறுவனத்தை பற்றி விளக்கமாக இதில் எடுத்து சொல்லியிருப்பாங்க. எத்தனை கேட்டகரிஸில் நாங்கள் ப்ராடக்ட் பண்ணுறோம், இதில் என்ன வகையான வெரைட்டிஸ் இருக்குது, அதில் சில வெரைட்டிஸ் காட்டுறோம் அப்படின்னு நிறையவே சொல்லி காட்டியிருப்பாங்க. இது அவங்களுடைய சொந்த தயாரிப்புனால எந்த வகையிலையும் அவங்களால டிசைன் பண்ணி கொடுக்க முடியும். காரணம், அவங்களுடைய பேக்ரவுண்டு ஒரு ஃபேஷன் டிசைனராகவும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ப்ராடக்ட்லாம் உங்கள் பகுதிகளில் நீங்கள் எடுத்து ஒரு பிஸ்னஸாக செய்யணும், இல்லை உங்கள் சொந்த குடும்பத்துக்கு தேவை, குழந்தைகளுக்கு தேவை அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்க முடியும். அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் எல்லாம் விளக்கமாகவே எடுத்து சொல்லியிருப்பாங்க. பர்டிகுலராக வெளிநாட்டில் இருக்கிறவங்க நம்முடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு நாங்கள் யூனிக்காக கொடுக்குறதுக்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு இதில் சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் இந்த காணொலியும் நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருந்துருக்கும். அப்போது அவங்க சொன்ன இந்த வாட்ஸ்அப்லேயும் அவங்களுடைய ஆன்லைன் website லக்ஷனா பட்டு டாட் காம் கீழே கொடுத்துருக்குறோம் Whatsapp நம்பர். இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ண முடியும். ஆன்லைனில் அவங்க கேட்லாக்காகவும் it means display பண்ணி லிஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு Whatsappல் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் புக் பண்ண முடியும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, லைவ் வீடியோ செஷனும் நாங்கள் பண்ணி உங்களுக்கு காட்ட தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் ஆர்வம் உள்ளவங்க தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் நம்முடைய சேனலில் பேச இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.